எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. கதை சொல்ல போறேன் தொகுப்பின் ஆறாவது கதையை இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதையின் தலைப்பு, நமக்கு எது தெரியாதோ அதை தெரியாது என்று ஒப்புக்கொள்வதே உத்தமம். கதைக்குள்ள போகலாம் வாங்க. ஒரு ஊர்ல ஒரு முனிவர் தவம் செஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய சீடர்கள் நான்கு பேர் அவரிடம் வந்து, இந்த உலகத்தை என்னால் புரி புரிந்து கொள்ளவே முடியவில்லை, இதை எப்படி புரிந்து கொள்வது என்று சொல்லுங்கள் குருவே அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கிற போது அந்த குரு சொல்றாரு, தெரியலையேப்பா அப்படின்னு. உடனே அந்த சீடர்கள் சொல்றாங்க, முக்காலத்தையும் உணர்ந்த ஞானி நீங்க, நீங்களே தெரியாதுன்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த குரு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, சரி ஓகே, இப்போ நம்ம நான் வந்து என்னுடைய அன்னப்பச்சி வானூர்தியில வந்து உங்களை கூட்டிட்டு போவேன். நாலு பேரும் அதுல போகலாம், நாலு பேரு பிளஸ் நானும் சேர்ந்து போகலாம். அப்படி போகும்போது அங்க மேல இருந்து ஒரு சில நிகழ்ச்சிகளை, இந்த உலகத்துல நடக்கிற நிகழ்ச்சிகளை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க சரியா தவறான பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போ என்ன காட்சினா, வானு வானூர்தியில வந்து மேல போய் பறந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த உலகத்துல நடக்கிற ஒரு முதல் ஃபர்ஸ்ட் நிகழ்வு என்ன நடக்குதுன்னா, உம் ஒரு புலி ஒரு புலி பெண் புலி வந்து நிறைய குட்டிகளை ஈன்றுட்டு தன்னுடைய குட்டிகளுக்கு பசியார உணவு தேடி போகுது. இன்னொரு பக்கம் ஒரு மான், அதுவும் குட்டிகளை ஈன்றுட்டு தண்ணி எடுத்துட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக போகுது. இப்படி போகும் பட்சத்துல அந்த புலி வந்து அந்த மானை அடிச்சு இரையாக்கி தன்னுடைய குட்டிகளுக்கும் தனக்கும் இரையாக்கி சாப்பிட்டுருது. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு முதல் சீடர்கிட்ட அந்த குரு கேட்கிறாரு, இந்த நிகழ்வு சரியா தவறான்னு. அதற்கு அந்த சீடர் சொல்றாரு, இந்த நிகழ்வு தவறு. ஒரு குட்டி என்ற மானை ஒரு புலி வந்து அடிச்சு சாப்பிட்டுச்சு, அப்ப வந்து அந்த குட்டி மான்கள்லாம் பாவம் இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அன்னப்பச்சி பற வானுயர்தி வந்து அந்த முதல் சீடரை கீழே தள்ளி விட்டுடுச்சு. இப்போ ரெண்டாவது சீடரை பார்த்து அவர் கேட்கிறாரு, இந்த விஷயம் சரியா தவறான்னு. ஆல்ரெடி தவறுன்னு சொன்ன ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு, அதனால நம்ம இப்ப சரின்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வு சரியான நிகழ்வு தான், ஏன்னா புலி வந்து தன்னோட இரையை தான் தேடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் ரெண்டாவது இது வந்து தள்ளி விட்டுடுச்சு. சரி இப்ப சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி மூணாவது சீடர்கிட்ட கேட்கவும் மூணாவது சீடர் சொன்னாரு, சரியும் இல்லை தவறும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம வந்து இப்போ இதை சரியும் இல்லை தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வு சரின்னு சொல்ல முடியாது தவறுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி இது பண்றாரு. அப்போ மூணாவது அன்னப்பச்சி மூணாவது அந்த சொல்லும் போதும் அந்த சீடர் வந்து அந்த அன்னப்பச்சி வானூர்தி தள்ளி விட்டுருச்சு. இப்ப நாலாவது ஒருத்தர்கிட்ட பார்த்துட்டு சொல்றாரு, இப்போ சொல்லுங்க இந்த நடந்த நிகழ்வு சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரு, எனக்கு தெரியல முனிவரே, எனக்கு தெரியல குருவே அப்படின்னு சொல்றாரு. அப் அப் அப்புறம் அந்த அன்னப்பச்சி வந்து அவரை தள்ளி விடல, இவங்க ரெண்டு பேரும் கீழே வந்துட்டாங்க.
ந- நடக்கிற நிக எல்லா நிகழ்வுகளுக்கும் சரி தவறுன்னு நம்ம எதையுமே தீர்மானிக்க முடியாது. அந்த மாதிரி நிகழ்வுகள் இந்த உலகத்துல நடந்துட்டே தான் இருக்கும். இதுதான் இந்த உலகத்தோட நியதி அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. எது நம்மளுக்கு தே தேவையோ, எது நம்மளுக்கு அத்- அஹ் அத்தியாவசியமோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அனாவசியமானதை நம்ம தெரிஞ்சுக்க தேவையில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, நம்மளுக்கு சில விஷயம் தெரியாம இருக்கும், ஆனா நம்ம அதை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த மூன்றாவது சீடர் என்ன சொன்னாருன்னா, சரியும் இல்லை தவறும் இல்லைன்னு சொன்னாரு. ஏன்னா ரெண்டு இது வந்துடுச்சு, அப்ப எனக்கு தெரியலன்னு சொல்லி அவர் மூணாவது சீடர் கா தன்னை தானே காப்பாத்தி இருந்திருக்கலாம். ஆனா அவர் தெரியாததை தெரிஞ்ச மாதிரி காட்டி மூணாவது சீடர் வந்து கீழே விழுந்தாரு இல்லையா? அதனால வந்து நம்ம சில நேரத்துல தெரியாததை தெரியலன்னு ஒத்துக்கிறது தான் உத்தமம். தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேண்டிய அவசியம் அங்க கிடையாது. அது நமக்கு தேவையும் இல்லை. இதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கும் தேவையான உ- நியதி.